வேறு சீக்கிரம் சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டார் பாஸ்டர். இன்றைக்கி நான் பேசலான்னு என்ன சபைகளுக்கு ஆலோசனை பற்றி ப்ரிப்பேர் பண்ணலான்னு யோசிக்கும்போது, நான் கல்லூரி, அதாவது எஜுகேஷன் சிஸ்டமில் நானும் என் மனைவியும் இருக்கிறதுனால நாங்கள் ஃபேஸ் பண்ணுகிற, தினம் தினம் ஃபேஸ் பண்ணுகிற ஒரு ப்ராப்ளம், அதை பற்றி நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் வீட்டில், இப்படிலாம் இருக்கே அப்படின்னு. அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலான்னு. ஏன்னா எல்லோரும் வந்து நம்ம சொல்லுவோம்ல, ஒரு மாறுதல் ஏற்படணும், இல்லை ஒரு சரியான வழிமுறை ஏற்படணும்னா அது எதுலேருந்து ஏற்படணும்? நம்ம வீட்டிலேருந்து ஏற்படணும், நம்ம குடும்பத்தில் ஏற்படணும். அப்போ நம்ம குடும்பங்கிறது வந்து வீடு ஒரு சைடு இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் சர்ச்சுங்கிறது ஒரு குடும்பமாக நம்ம பார்க்குறோம். ஸோ முதல்ல சர்ச்சிலேருந்து நம்ம இதை சொல்லுவோம், பேசுவோம் அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள், அதாவது கல்லூரி வரைக்குமே குழந்தைகள் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? கல்லூரி வாழ்க்கை இருக்கிறது சின்னதுலேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாரும் அவங்க நடந்துக்கிற விதம் என்ன அப்படின்னா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காது, சரிங்களா? அது ஸ்டாஃபாக இருந்த வாத்தியாராக இருந்தாலும் சரி, ஸ்கூல் வாத்தியாராக இருந்தாலும் சரி, காலேஜ் வாத்தியாராக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க தெருவில் இருக்கிற, இப்போ அவங்க வீட்டிலனா தெருவில் இருக்கிற குடியிருக்கிற மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒரு கடைக்கு போனால், ரோட்டில் போனால், மெயினாக பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, அவன் மரியாதை கொடுக்காத ஒரு ஜென்ரேஷனாக இப்போது வளர்ந்து கொண்டு வருகிறது, சரிங்களா? நம்ம ரோட்டில் பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடிலாம் பசங்க, இப்போ என்னோட காலம், நான் பையனாக இருக்கும்போதுன்னு வச்சுக்கோமே, நானாக பையனாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எப்படின்னா, நான் வந்து ரோட்டில் நடந்து போகும்போது ஏதோ ஒரு தவறு நான் செய்து விடுகிறேன், தெரிந்தோ தெரியாமலோ செஞ்சிடுறேன். அப்போ ரோட்டில் இருக்கவங்க என்ன செய்வாங்க? திட்டுவாங்க, இல்லை அடிப்பாங்க. ஏதோ ஒன்று நடந்துருது. இதை வந்து நான் வீட்டில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. எங்கள் அப்பா என்ன செய்வார்னா, எதுக்கு சொல்கிறோம் வீட்டில், இப்படி வந்து அவங்கள என்னை திட்டிட்டாங்க அடிச்சிட்டாங்கப்பான்னு அழுதுகிட்டே போய் சொல்கிறோம். என்ன செய்யணும்? ஒரு இந்த காலத்தில் அப்பா என்ன செய்வாங்க? யாரா அடித்தது, வாடா நான் கேட்குறேன்னு கூப்பிட்டு போவாங்க. அங்கே எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எங்கள் அப்பா 2 அடி போடுவார் அங்கேயே. உன்னை யார் அதை செய்ய சொன்னது? அவன்கிட்ட அடி வாங்குற அளவுக்கு நீ என்ன பண்ண? நீ ஒழுங்காக இருக்க மாட்டியா? சொல்கிற புரியுதுங்களா? This is. அப்போது எனக்கு என்ன ஆகுன்னா, எதுக்குடா வெளியே போய் நம்ம அவன்கிட்டே அடி வாங்கி வீட்லேயும் அடி வாங்கி, அதுக்கு நம்ம பிரச்சனை இல்லாமல் போயிடலாம். என்ன சொல்கிறீங்க? நம்ம நல்ல பையனா இருந்துட்டு போயிடுவோமே அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வரும். ஸோ இதுலேருந்து எப்படின்னா, எங்கப்பா என்ன வளர்த்த விதம் அப்படி. இது மாதிரி பெற்றோர்கள் கவனமாக இந்த காலகட்டத்தில் குழந்தைகளை வளர்க்கிறார்களா அப்படின்னு கேட்டால், குழந்தைகள் இந்த மாதிரி மற்றவர்களை பெரியோர்களை மதிக்காமல் போவதற்கு மூல காரணம், முக்கிய காரணம் யார் அப்படின்னா பெற்றோர்கள் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏற்கனவே ஒரு கதை போனதோட சொன்னோம். அது இந்த சர்ச்சில் சொன்னால் அந்த சர்ச்சில் சொன்னான்னு தெரில. ஒரு பையன் ஒரு அப்பாவுக்கு வந்து ரொம்ப கேவலமாக நடத்துகிறாரு. அவங்க அப்பா வந்து இந்த நாய்க்கு போகிற சாப்பாடு தட்டில் தான் போடுவார் அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு. அப்புறம் அவ இறந்த பிறகு என்ன செய்கிறான், அந்த பையன் அந்த தட்டை எடுத்து ஒளிய வச்சுக்கிறான். அவங்க தாத்தா இறந்த பிறகு ஏன்டா அவன் அவங்க அப்பா கேட்கும்போது, நீ தாத்தாவானோடனே இதே தட்டில் நான் சாப்பாடு போடணும்ல அப்படின்னு சொல்லி எடுத்து, அப்போ தான் அவங்க அப்பாவுக்கு உணருது, ஓ நம்ம செஞ்சது தப்புன்னு. இதுலேருந்து என்ன நம்ம பார்க்குறோன்னா, நாம் செய்கிற விஷயங்கள் தான் நம்ம குழந்தைகள் என்ன செய்யுது பார்க்குது, அதை பற்றி கவனிக்குது. அப்போது ஒரு குழந்தை ஒரு பெரியவர் இடத்துல, ஒரு ரோட்டில் இருக்கவங்க இடத்துல, இல்லை மற்றவர்கள் இடத்துல மரியாதை கொடுக்காம நடக்கிறாங்கன்னா அது ஒன்று பெற்றோர்கள் வளர்த்த விதம் கண்டிக்காத விதமாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் என்னன்னா பெற்றோர்களும் அதே தவறுகளை பிள்ளைகளுக்கு முன்னாடி செய்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்ம ரோட்டில் போகும்போது ஒரு எவனோ ஒருத்தன் குறுக்க வந்துடுறான், இடிச்சிடறான் அப்படின்னும் போது நம்ம எவ்வளோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வார்த்தைகளை விட்டு தகாத வார்த்தைகளை விட்டு சண்டை போடுறது, நீயா நானா, நீ அவனா இவனா, உன்னை அடிச்சிடும் பார், வெட்டிடும் குத்திரும் பார் நம்ம பேசணும்னா பக்கத்தில் உட்காந்துருக்கிற குழந்தை என்ன செய்யும், அவன் நாளைக்கு இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இதே தான் அவனும் பேசுவான். ஏன்னா பெற்றோர்களை பார்த்து தான் என்ன செய்கிறார்கள், பிள்ளைகள் வளர்கிறார்கள். இதுதான் இளஞ்சி வீட்டு அம்மையாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் வந்து பெற்றோர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அவர்களுக்கு அன்பையும் மரியாதையும் கனிவையும் நாம் கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அன்பும் மரியாதையும் கனிமையும், கைண்ட்னஸ் அப்படின்னா என்னது, கனிவு, கனிவையும் நம்ம கற்றுத்தரணும் பிள்ளைகளுக்கு அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு இந்த மூணு பண்பும் பெற்றோர்களுக்கு இருக்கணும். சரிங்களா? இந்த மூணு பண்பு இருக்கணும்னா நம்ம எங்க நம்ம சுற்றுப்புறத்துலையும் நம்மளுக்கு உயர் அதிகாரிகள், இப்போ பிள்ளைகளுக்கு உயர் அதிகாரிகள்னா படிக்கிற காலத்தில் டீச்சர்ஸ். இப்போ நம்ம வேலைக்கு வந்துட்டோம், நம்ம வந்து இன்னொரு இடத்துல சம்பளத்துக்கு வேலை பார்க்குறோன்னா நம்மளோட உயர் அதிகாரிகள்ட்டையும் இதே அன்போலையும் மரியாதையோடையும் கனிவோடையும் இருந்துக்கணும். நீங்கள் அங்கே வந்து எல்லாம் பம்மி பம்மி இருந்துட்டு, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம பையனை கூப்பிட்டு போகிறோம், நம்ம வேலை செய்கிற இடத்துக்குன்னு வச்சுக்கோமே. அங்கே வந்து நம்ம முதலாளிகிட்ட வாங்க சார், அப்படி சார், இப்படி சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லி என் பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். வீட்டுக்கு வந்தோடனே என் மனைவிகிட்ட போய் கோவத்தை எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிற மாதிரி, அவன் இப்படியா அவன் இப்படி யாருக்கிட்ட வணங்கி நின்னமோ அவனை பற்றி இப்படியா அப்படின்னு அந்த பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான்ல. அப்போ என்ன நினைக்கிறான் அவன்? ஸோ அடுத்தவங்க முன்னாடி நம்ம வந்து குனிஞ்சுக்கணும், வெளியே வந்தால் எவ்வளோ வேணால் திட்டிக்கலாம், ஏன்னா அப்பாவா தானே செய்கிறார். ஸோ இந்த மாதிரி தான் விஷயங்கள். இதெல்லாம் சாதாரணமாக நம்ம செய்கிற தவறுகள். நம்மளோட எமோஷன்ஸை கொட்டுறோன்னு சொல்லி நம்ம நிறையா விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் அதே ஒரு பாடமாக குழந்தைகளுக்கு அமைந்து விடுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? So self control and obedience, நாமளே கட்டுப்படுத்தி கொள்கிற ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். இது எனக்கு சேர்த்து தான் சொல்லுவேன், எனக்கு பயங்கரமாக கோவம் வரும். சரிங்களா? இப்போ நிறையா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வரேன். ஆனால் எனக்கு சுள்ளு சுள்ளுன்னு கோவம் வரும். கோவம் வந்துச்சுன்னா முன்னாடி யார் இருக்கா எவர் இருக்கான்னு பார்க்க மாட்டேன்.
திட்டிறதோ கை நீட்டிறதோ நடந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ இதுதான் இவங்களும் என்ன சொல்கிறாங்க, அம்மையார் என்ன சொல்கிறாங்க, கண்ட்ரோல் your temper, உங்களை கோவத்தை கட்டுப்படுத்துங்கள். இது வந்து தவறுகள் நீங்கள் செய்வதற்கும் உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து கற்றுக்கொள்வதற்கும் ஒரு தவறான உதாரணமாக அமைந்து விடுகிறது அப்படின்னு பார்க்குறேன். கண்ட்ரோல் your temper, வார்த்தைகள், அந்த கோவத்தினால் நடக்கிற செயல்கள், இது மூணையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இப்போதைக்கு பார்க்குறேங்க பிள்ளைகளை நம்ம நிறைய நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம். ஒரு வாத்தியார் அடிச்சு விட்டாருன்னா அவனை குத்துறதுக்கு கத்தி எடுத்துட்டு போகிறான். இதெல்லாம் எங்கே பார்க்குறோம்? சரிங்களா? இப்போ இதே மாதிரி ஒரு அந்த பெற்றோர்கிட்ட போய் கேட்டோம் வைங்களேன், இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இவன் இப்படி பண்ணிட்டாயான்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு விசாரிச்சேன்னா, நான் எவ்வளோ சொல்லியுமே கேட்கலங்க, இவனை என்ன வேணா நீங்கள் பண்ணிக்கங்க, இவனை தண்ணி தெளிச்சு விட்டேன்றாங்க. ஏன் இவ்வளோ எவ்வளோ சொல்லியும் கேட்கல அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே அப்படி சொல்லி வளர்த்துருக்கணும். சின்ன வயசுல நிறைய பேர் இப்போ பார்த்துருக்கீங்களா, நம்ம கிறிஸ்தவர்களும் சரி கிறிஸ்தவர் இல்லாதவர்களும் சரி, இப்போல்லாம் குழந்தை எப்படி கூப்பிட்றாங்க கவனிச்சிருக்கீங்களா? சொல்லுங்களேன். உங்களுக்கு நிறையா நான் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எப்படி குழந்தைகளை கூப்பிடுகிறார்கள்? சின்ன வயதுல இருந்தே சாமின்னு கூப்பிட்றாங்க. கவனிச்சிருக்கீங்களா? பிள்ளைகளை வா சாமி, போ சாமி, என்னாச்சு சாமி, இப்படியே கொஞ்சி கொஞ்சி சாமி சாமி சாமின்னு யாரை கூப்பிடணுங்க? யாரை வணங்குகிறோமோ அவங்களை கூப்பிடணும். அப்போ இவங்களை வணங்குற மாதிரி கூப்பிட்டு இவங்க மைண்டில் சின்ன வயசுலேருந்து ஏறிடுச்சுன்னா, அப்போ இவர்கள் மனிதர்களை விட சுப்பீரியர், அதாவது பேரண்ட்ஸோட சுப்பீரியர் ஆகி போகிறது. அப்போ என்ன சரி, பிடிவாதம் குணம், என்ன நம்ம சொன்னா கேட்காத குணம், நம்ம என்ன அதே மாதிரி சாமி சாமின்ட்டு அவங்க என்ன கேட்டு வாங்கி கொடுத்தாலும் அன்பில் அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துறது பிள்ளைகளுக்கு. அப்போ என்ன ஆகும், தனக்கு வேண்டியதை கேட்டால் உடனே தந்து விடுவார்கள். இல்லைன்னா என்ன செய்வாங்க, முரண்டு பண்ணுறாங்க. முரண்டு பண்ணும்போதும் பேரண்ட்ஸ் என்ன செய்றாங்க, வழி இல்லாமல் செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதுவும் வந்து ரொம்ப தப்பான விஷயமாக நம்ம பார்க்குறோம். இதுதான் இளைஞர் நம்மையாரும் சொல்கிறது தான் அதுதான். சரிங்களா? நம்ம வந்து ரோல் ஆஃப் பேரண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா, மெயினாக நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி நம்ம வந்து அவங்கள வளர்த்துறக்கூடாது. They should not demand. சரிங்களா? They should not demand what they want. இந்த மாதிரி பழகிட்டோம் அப்படின்னா வளர வளர அதே டிமாண்டிங் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிடணும். நம்மளோட நிலைமை என்ன, இது தேவையா தேவையில்லையா அப்படின்றத கருத்தில் கொண்டு சொல்லி கொடுத்து அவர்களை வளர்க்க வேண்டும். சரிங்களா? இல்லைன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்க மனசுக்கு பிடிச்சதுதான் சரின்னு அவங்க நினச்சி நிற்பாங்க. அடுத்தவங்களை பற்றி கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அடுத்தவர்களுடைய நிலைமையையும் அடுத்தவர்களுடைய மனதையும் அடுத்தவர்களுடைய சிச்சுவேஷனையும் புரிந்து கொள்ளுற அளவுக்கு நாம் என்ன செய்யணுமா, நம்ம குழந்தைய வளர்க்கணும்.
சரிங்களா? நான் நல்லா இருந்தால் போதும், நான் சௌகரியமாக இருந்தால் போதும், ஏன் டென்ஷன் தான் எனக்கு முக்கியம், ஏன் டென்ஷனை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க அவங்க நான் நான் எனக்கு எனக்கு என்னது என்னதுன்னு என்னோட விஷயத்தை மட்டுமே யோசிக்காம அடுத்தவங்களுக்காகவும் நினைத்து நாம் செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க சொல்கிறது என்னன்னா, முடிச்சிடறேன், நிறையா இருக்குது, டைம் காரணம் கருதி அப்பப்போ சுமதி வேறு வாட்சை பார்க்குறாங்க. ஸோ அதனால் சுருக்கமாக எப்படி செல்லணும் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வந்து இந்த எதையும் சொல்கிறதுக்குள்ள மறந்து விட்டேன். சரி, okay. Serving others and humility and cheerfulness. சரிங்களா? அது அடுத்தவங்களுக்கு நாம் உதவி செய்கிற குணம். இன்னொன்று ஞாபகம் வந்துருச்சு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? சரிங்களா? எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு எப்படி உதவி செய்கிற குணம், நாம உதவி முதல்ல செய்யணும். சரிங்களா? நாம் உதவி செய்யும் பொழுது தான், தேவையானவங்களுக்கு உதவி செய்யும் போது அவங்களும் உதவி செய்கிற குணம் நம்ம அவங்களுக்கு வரும். சரிங்களா? யாராவது ஒருத்தர் வந்து நம்மள்கிட்ட வந்து வீட்டில் ஏதாவது ஒன்று கேட்கும்போது அதெல்லாம் முடியாது போயா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இதுதான் அவங்களும் பிஹேவ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ உதவி செய்கிற குணம் நம்மளுக்கு இருக்க வேண்டும். கடைசியாக நான் சொல்ல வந்தது மறந்தேன்னு சொன்னதை நான் சொல்லிடுறேன். முதல்ல குழந்தைகள் தான் மனதில் நினைப்பதை, சரிங்களா, சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் கொடுக்க வேண்டும். சரியா? You should allow them to speak. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் உதாரணமே எடுத்துக்கிட்டால், நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தது கிடையாதுங்க. அந்த காலகட்டம் வேறு, அது அப்படித்தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? எப்படி வாய்ப்பு கொடுத்தது இல்லைன்னா, ஏதாவது பேசணும், சும்மாரா பேசாதரா, நான் சொல்கிறது கேள்றா, இப்படி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நான் சொல்கிறது கேளு, நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறது கேளு, இப்படித்தான் நடந்துக்கணும், நீ ஏன் நடந்துக்கிட்டோம், ஏன் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு நம்ம சொல்ல வரும்போது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதே கிடையாது. இதனால என்ன ஆகுது, என்ன உளவியல் ரீதியாக என்ன ஆகுறதுன்னு இளஞ்சி வீட்டம்மையார் அதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, they become stressful. அவங்க வந்து மன அழுத்தத்துக்கு உண்டாகி தான் நினைப்பதை சொல்ல முடியாத ஒரு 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 சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும்போது அந்த எல்லாத்தையுமே அவங்க மனசுக்குள்ள போட்டு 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 அவங்க சொல்ல வர்ற அந்த அவங்களோட கஷ்டமா இருக்கட்டும் சோகமா இருக்கட்டும் ஏதோ ஒன்று ஷேரிங் மென்டாலிட்டி இல்லாமல் போய் மன அழுத்தத்துக்கு உண்டாகி அவர்களுக்கு பின்னாடி அதற்கான வியாதிகள் வந்து அவர்கள் சீக்கிரமாக உடல் நலம் குறைந்து இறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்றாங்க. So you should allow them to express.
கஷ்டமோ நஷ்டமோ, அவன் சோகமோ துக்கமோ சந்தோஷமோ எதுனாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, அம்மாட்ட அவ்வளோ சண்டை போடுவான். எங்கள் வீட்லேயே தான், என்கிட்ட பேசவே மாட்டான் என் பசங்க. ஆனால் அம்மாட்ட மல்லு கட்டிட்டு நிற்பாங்க ரெண்டு பேரும். அவங்களோட எல்லா எக்ஸ்பிரஷனும் எமோஷனையும் பெரியவனும் சரி சின்னவனும் சரி அம்மாட்ட தான் காமிப்பாங்க. ஆனால் அவன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான், உங்கள்கிட்ட பேசவே மாட்டான், எதுனாலும் என்கிட்ட தான் சண்டைக்கு வராங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா they have that freedom to express. இன்னும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. They have the freedom to express to someone. இல்லைன்னா அவங்க மன அழுத்தத்துக்கு போயிடுவாங்க. இந்த ஷார்ட் டெம்பர்னஸ்ன்னு சொல்லுவோம்ல, சட்டுன்னு கோவம் வருது. இதெல்லாம் எப்படி டெவலப் ஆகுதுன்னா இந்த மாதிரி அழுத்தம் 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 கொடுத்து அவன் எங்கே வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வெளிப்படுத்துவது தான் ஷார்ட் டெம்பர்னஸ். அது நிறைய பேத்துக்கு புரியுறது இல்லை. சட்டுன்னு கோவப்படுறாரு அப்படிமா, சட்டுன்னு கோவப்படுறாருன்னா சின்ன வயசுலேருந்தா சட்டுன்னு கோவப்படுறாங்க. அதுக்கான சூழ்நிலை அமையும் போது தான் அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்து விடுகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் எலன் ஜி ஒயிட் அம்மையார் ஒரு குழந்தை வளர்ப்பதில் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது நம் குறுகிய நேரத்தில் இவ்வளோ மட்டும்தான் சொல்ல முடிந்தது. தேவன் வாய்ப்பு கொடுத்தால் மீண்டும் இதை பற்றி நாம் சொல்லுவோம். தேவன் இந்த தருணத்தை கொடுத்திருக்காக தேவனுக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.
நல்லது.